விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலை குறைக்கப்படுகிறது. இன்று நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலை குறைக்கப்படுகிறது. லிட்ரோ நிறுவன தலைவர் முதித பீரிஸ் இதனை தெரிவித்திருக்கிறார். இதற்கமைய பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் நிறையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயு கொள்கலன் விலை நூறு ரூபாவினால் குறைக்கப்படுகிறது. இதன்படி பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் நிறையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயு மூவாயிரத்து அறுநூற்று தொண்ணூறு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட இருக்கிறது. அதே நேரம் ஐந்து கிலோகிராம் நிறையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயு கொள்கலன் விலை நாற்பது ரூபாவினால் குறைக்கப்படுகிறது. இதன்படி ஐந்து கிலோகிராம் நிறையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயு ஆயிரத்து நானூற்று எண்பத்தி இரண்டு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட இருக்கிறது. அத்தோடு இரண்டு தசம் மூன்று கிலோகிராம் நிறையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலை பதினெட்டு ரூபாவினால் குறைக்கப்படுகிறது. இதற்கமைய இரண்டு தசம் மூன்று கிலோகிராம் நிறையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயு அறுநூற்று தொன்னூற்று நான்கு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட இருக்கிறது. தரம் ஒன்பது மாணவர்களுக்கு புதிய கல்வி முறைமை அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. பாடசாலை பருவத்திலிருந்தே தொழில் முனைவு பற்றிய புரிதலும் பயிற்சியும் மாணவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்திருக்கிறார். மாற்றமடையும் புதிய கல்வி முறைமையின் கீழ் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் பெற்றோருடன் கலந்தாலோசித்து எதிர்கால வாழ்க்கையை தெரிவு செய்ய வாய்ப்பளிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அறிவு, மனப்பான்மை மற்றும் திறன்களை கொண்ட பிரஜை உருவாக்குவது கல்வியின் அடிப்படை நோக்கம் என்றும், முன்பள்ளி கல்வியிலிருந்தே திறன்கள் மற்றும் மனப்பான்மைகளை வளர்ப்பதற்கு தேவையான அடித்தளத்தை தயாரிப்பது அவசியம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதற்காக யுனெஸ்கோ, தேசிய கல்வி நிறுவனம் மற்றும் பிற அறிஞர்களின் ஒத்துழைப்புடன் ஒரு திட்டம் தொடங்கப்பட்டது. எதிர்காலத்தில் பாடசாலைகளில் இந்த வேலைத்திட்டம் நடைமுறைப்படுத்தும் எனவும் எதிர்காலத்தில் பாடசாலைகளில் இந்த வேலைத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். கண்டியில் வெடிகுண்டு புரளியை ஏற்படுத்திய ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கண்டி நீதிமன்ற வளாகத்தில் கைக்குண்டு ஒன்று இருப்பதாக காவல்துறை அவசர இலக்கமான ஒன்று ஒன்று ஒன்பதற்கு தொலைபேசி அழைப்பு விடுத்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அழைப்பு விடுக்கப்பட்ட சிம் அட்டையின் உரிமையாளர் இணையத்தேன கடவல பகுதியில் வைத்து கைதானதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். எவ்வாறாக இருந்தாலும் நேற்று முதல் தமது தொலைபேசியை காணாமல் போயுள்ளதாக ஐம்பத்து மூன்று வயதுடைய குறித்த சந்தேக நபர் காவல்துறையினரிடம் தெரிவித்திருக்கிறார். அதற்கமைய மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் ஹட்டன் வலயத்துக்குழு பொறுப்பான சிரேஷ்ட காவல்துறை அதிகாரி ஒருவர் எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்திருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்துள்ள முக்கியமான செய்திகள். தொடர்பாக எழுதி மாறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.